உண்மை செய்திகள் உடனுக்குடன் இது உங்கள் மக்கள் சாணக்கியா இணைந்திருங்கள் புதிய பொலிவுடன் இது உங்கள் மக்கள் சாணக்கியா தமிழ் மக்களின் உரிமை குரல் வேண்டும் வருடம் ஜனவரி மாதம் பொங்கல் சமயங்களில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர்கள் சார்பாக ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர் அப்போது தற்காலிக ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அரசு சார்பில் பணியமர்த்தப்பட்டனர் ஆனால் அவர்களுக்கு இப்போது கடந்த சில மாதங்களாக சரியான பணிகளை வழங்கப்படாலும் நாட்கள் குறைத்து பணி வழங்கப்படுவதாலும் அவர்கள் பொருளாதாரம் மற்றும் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகக் கூறி கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் கிளையில் ஒன்று புது ஒன்று கிளையில் வந்து டிரைவராக பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டு தற்காலிக ஓட்டுநராக பண்ணி முடிஞ்சிட்டு வந்துட்டுருக்குறேங்க அதாவது பார்த்தீங்கன்னா போன போன பொங்கல் அந்த பொங்கல் ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த பொங்கலில் வந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர்கள் சிஐடியு மற்றும் அண்ணா தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்கள்லாம் வந்து போராட்டம் பண்ணாங்க அந்த டி டிஏ அகவிலைப்படி இதுக்கெல்லாம் வேண்டி போராட்டம் பண்ணாங்க அப்போ வந்து எங்களை வந்து தற்காலிக ஓட்டுநர் நடத்துனர்கள் வந்து அறிவிப்பு வெளியிட்டாங்க வெளியிட்டதுக்கப்புறம் அந்தந்த கிளையில் வந்து அசல் ஓட்டுநர் உரிமத்தையும் நடத்துனர் உரிமத்தையும் கொடுத்து அந்தந்த கிளையை பக்கத்தில் இருக்கிற பிரான்ச்சில் போய் சேர்ந்துக்குங்க அதாவது வேலை வேலைக்கு எடுத்தால் அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படும் சொல்லி தான் எடுத்தாங்க ஆனால் இங்கே வந்து சேர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாற்பது நாள் டியூட்டி கொடுக்குறாங்க நாற்பது டியூட்டி முடிஞ்சதுக்கப்புறம் பதினஞ்சு நாள் லீவு விட்டுறாங்க பதினஞ்சு நாள் லீவு விட்டாங்க சரி பதினஞ்சு நாள் என்ன பண்ணுறது சரி இதை நம்பி வந்துவிட்டோம் வேலை கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க இதனால தான் பதினஞ்சு நாள் வேறு பக்கம் எங்கேயாச்சும் போயிட்டு இந்த நாற்பது டூட்டிக்கு வந்துட்டு இருந்தா இப்போ ஒட்டு மொத்தமாக நூற்றி ஐம்பது டியூட்டி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க இந்த மாதிரி கோவை மாவட்டத்தில் மட்டும் ஒரு சுமார் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறேங்க ஒரு வருஷமாக பணி செஞ்சுட்டு இருக்கிறேன் ஒரு வருஷமாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேன் கிட்டத்தட்ட ட்ர ட்ரைவர் கண்டக்ட்டு எல்லாருமே சேர்ந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறேங்க இப்போ வந்து திடீர்னு ஒட்டு வருத்தமாக நிறுத்துனங்காட்டி எங்கள் வாழ்வாதாரமெல்லாம் பாதிக்கப்படுதுங்க எங்களுக்கு வந்து தினசரி பணி வழங்க வேண்டும் பணி வழங்குறதுக்கோசம் தான் அந்த கோரிக்கை இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு ஐம்பது பேர் மட்டும்தான் வந்திருந்தோம் உங்களுக்கு அரசு தரப்பு எங்களுக்கு வந்து எந்த ஆணை வழங்கல வரும் வந்து ஓட்டுங்க அரசு வேலை எடுத்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு பெனி பெனிஃபிட் கொடுக்குறோம் ட்ரா ட்ரான்ஸ்போர்ட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் வேலை பெனிஃபிட் கொடுக்குறோன்னு சொல்லி தான் எடுத்தாங்க மினிஸ்டர் ட்ரான்ஸ்போர்ட் மினிஸ்ட்ரியாக தான் நம்மளுக்கு வந்து வேலை ரெக்கமெண்ட் பண்ணுவார் டிப்போ இருந்தாலும் டிப்போ டிப்போ இருந்தாலும் யாரும் எதுவும் அலாட் பண்ண மாட்டாங்க நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஐஆர்டி ட்ரைனிங் கண்ட்ராக்டர் பதினஞ்சு ஃபர்ஸ்ட்டு இவங்க டியூட்டி ஒவ்வொரு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் ஒவ்வொருத்தராக போகும்போது அடுத்து பின்னாடியே வந்துடுறாங்க இப்போ எங்களுக்கு பதினஞ்சு நாள் முடிஞ்சிடும் நாங்கள் பின்னாடி வந்துடும் எங்களுக்கு பின்னாடி வர எங்களுக்கு பதினஞ்சு நாள் முடிஞ்ச அப்படி கரெக்டாக ரெட்டினா அப்படி தான் ரொட்டேஷன் பண்ணி கொடுத்துட்டுருக்குறாங்க கோரிக்கை எங்களுடைய கோரிக்கை எங்களுக்கு வந்து ஆள் எடுக்கிற வரைக்கும் எங்களுக்கு ரெகுலராக டியூட்டி கொடுத்தா நல்லாயிருக்குன்னு தான் எங்களுடைய கோரிக்கைங்க இது வந்து இதனால தான் நாங்கள் போராட்டம் பண்ணிகிட்ருக்குறோம் எங்களுக்கு வேலை ரெகுலராக வேலை கொடுங்க இதை நம்பி தான் எங்கள் வாழ்வாதாரம் இருக்குது நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதினஞ்சு நாள் லீவு விட்டாங்க குடும்பம் உண்மையில் சீக்கிரத்தில் எந்தெந்த டிரைவர் ஓடுறாங்கன்னா அத்தனை வந்து பண்ணுவோம் ரெண்டாவது ஒன்றாவது இருக்கிற பிளானில் இருக்கிறோம் எங்களை சீகிற டிரைவர் ஓட்டுநர் வந்து பண்ணுற அளவுக்கு இருக்கிறோம் அது வந்து இவர் சீக்கிரம் இந்த கோரிக்கை எடுத்து எங்களுக்கு ஒன்றா கன்ஃபார்ம் பண்ணணுங்க இல்லையா நிரந்தர பணியை வந்து பண்ணுற அளவுக்கு இது அவர் வந்து இப்போ மேலே இடத்துல நான் அனுப்புகிறேன் இங்கே வந்து டி எஸ்டிசியில் ஒருத்தர் இருந்தார் இன்சார்ஜ் அவர் பார்த்து இதை வந்து மேல இடத்துல தான்ப்பா பேச முடியும் இங்கே கலெக்டர்கிட்ட பேச முடியாது நான் அவர்கிட்ட கொடுத்துருக்கேன் நான் மேல இடத்துலருந்து உங்களை பேசிட்டு இருக்காங்க அந்த பதிலுக்காக வெயிட் பண்ணிட்டுறோம் இல்லைன்னா இது வந்து அளவுக்கு இன்னும் கொஞ்சம் போராட்டம் பண்ணுற அளவுக்கு நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம் அது கூடி சீக்கிறது இவங்க எடுக்கிற முயற்சியில் நாங்கள் கை விடுறதா இல்லை எடுக்கிறது தொடர்ந்து எடுக்கிறதான்னு பார்க்கறக்கு இல்லை இது வந்து தனிப்பட்ட எங்களோட மொத்த சீல் ஓட்டுநர் நடத்துனர் எங்களோட தக்காளி ஓட்டுநர் எங்களோட வாழ்வ சுகாதாரத்துக்காக நாங்கள் போராடுறோம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கள்ளசாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு இப்போ பணம் கொடுக்குறாரு இலவச பேருந்தில் வந்து பெண்களுக்கு கொடுக்குறாங்க அவங்கள கூட்டிகிட்டு போகிற எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கேட்குறோம் நாங்கள் இல்லாத இடத்துக்கு தான் நாங்கள் வந்து எங்களோட ஓட்டுநரும் நடத்துனரும் கேட்குறோம் இருக்கிற இடத்துல நாங்கள் யாருமே கேட்க எங்களுக்கு அதுக்கு வந்து ஒரு தீர்வான கரெக்டான ஒரு பதில் சொன்னார்னா ரொம்ப எதிர்பார்க்குறோம் ஐயா எங்களுக்கு ரெகுலராக டியூட்டி கொடுப்பாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரையை வந்து எத்தனையோ திட்டங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு எத்தனையோ இல்லாத மக்களுக்கு நிறையா செஞ்சுட்ருக்காரு அதனால் எங்களை நாங்கள் பொதுமக்களுக்கு சிறப்பாக சேவை செஞ்சிட்ருக்குறோம் எங்களுக்கு இந்த தினசரி பணி வழங்க கொடுப்பார் என்ற நம்பிக்கை ஒன்று இருக்குது அது வந்து மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சரையை பண்ணுவார் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குங்கய்யா நன்றிங்கய்யா